வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார் துபாய் அபுதாபியிலேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில், தென்காசி மாவட்டத்தில் சிவகிரின்ற ஊரில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு போலீஸ் அதிகாரி வேலை பார்க்குறாரு. அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த பகுதியில் பர்மிஷன் இல்லாமல் மண்ணள்ளிட்டு வர்றாங்கல்ல, அந்த வண்டியெல்லாம் பிடிச்சிக்கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் நிப்பாட்டியிருக்காரு. இவருக்கு மேலே இருக்க அதிகாரிகள் சும்மா ஒரு லோக்கலான ஒரு சர்டிஃபிகேட் பேப்பரை தயார் பண்ணி அதை கொடுத்துப்புட்டு வண்டியை பூரா விட்டுருக்காங்க. அவர் என்ன செஞ்சுருக்காரு, நான் பிடிச்சிட்டு வந்த வண்டிக்கு பெர்மிட்டு இல்லை, நீங்கள் எப்படி விட்டீங்க அப்படின்னு கேட்டால், அதெல்லாம் பெர்மிட் இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம் அப்படின்றாங்களாம். அவர் வந்து மேலே உள்ள அதிகாரிகளுக்கு லெட்ரு கடிதம் எழுதியிருக்காரு. இந்த மாதிரி பண்ணுறாங்க மேலே இருக்க அதிகாரிக, நேர்மையாக இருக்க மாட்டாங்க, அவங்க காசு வாங்கிட்டு வண்டியெல்லாம் விட்டுட்டாங்க, எனக்கு வேலை பார்க்க விருப்பம் இல்லை, நான் வந்து வேலையை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வேலையை விட்டு ராசனம் பண்ணுன்றார். இந்த மாதிரி நேர்மையான அதிகாரிகளுக்கு அரசு சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணி அதிகாரத்தை இவங்களுக்கு கொடுக்கணும். அந்த நேர்மை இல்லாத அதிகாரிகளை அந்த பதவியிலேருந்து தூக்கணும். தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, துடித்து கொண்டு இருக்கிறார்கள் அரசு வேலை கிடைக்குமான்ட்டு. அந்த மாதிரி இளைஞர்களை பார்த்து அந்த வேலையை ஒப்படைக்கணும். ஒரு சிவகிரி போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு நேர்மையான ஒரு ஆள் இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த மணல் கும்பியா, மணல் கும்பல், மணல் திருட்டு வேலை பாடுறாங்க, அந்த கும்பல் பூரா அவர் மேலே கொலை மிரட்டல் எடுக்கிறாங்களாம். வெட்டி பிரிவேன், குத்தி பிரிவேன் அப்படி இப்படி குரல் மட்டும் கொடுக்குறாங்களாம். இதெல்லாம் என்ன ஒரு இதெல்லாம் என்ன ஒரு அதிகாரி நேர்மையாக இருந்தாருன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். காவல்துறையுடைய வேலை என்ன? எங்கே அநியாயம் அக்கிரமம் நடந்தாலும் அதை தட்டி கேட்கணும். ஒருத்தன் பெர்மிஷன் இல்லாமல், பெர்மிட் இல்லாமல் மணல் அள்ளி கொண்டு போய் கடத்தி கொண்டு போகிறான்டா, அதை தடுத்து நிப்பாட்டுறதானே போலீஸோட வேலை. அவர் வேலையை அவருக்கு சரியாக பண்ணியிருக்காரு. ஆனால் அவருக்கு மேலே உள்ள அதிகாரிகள் சரியாக இல்லாதனால அவர் வேலையே ராஜினாமா பண்ணி நான் போகிறேன், என்னால் இந்த வேலையை பார்க்கவே முடியலை அப்படின்றாப்புல. இந்த மாதிரி நேர்மையான அதிகாரிகளை தமிழ்நாடு அரசு விடக்கூடாது. போலீஸ் வேலையை தேவையில்லாமல் பயன்படுத்தி லஞ்சம் வாங்கிட்டு இந்த மாதிரி கல் குவாரி நடத்துகிறதாலும் சரி, மணல் குவாரி நடத்துகிறதாலும் சரி, இந்த ஆளுகள்கிட்ட பணத்தை வாங்கி கொண்டு இந்த டிராக்டரு வண்டியில் விடுறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி அதிகாரிகளை உடனே பதவியிலேருந்து தூக்கி எறிஞ்சிடணும். தூக்கி எறிஞ்சிட்டு படித்த இளைஞர்களுக்கு வேலையை கொடுங்க. தமிழ்நாட்டை கொஞ்சமாச்சும் காப்பாற்றுங்க ஐயா. தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களே, பாருங்க, இந்த போலீஸ் இலாக்கா உங்ககிட்ட தான் இருக்குது, முதலமைச்சர் கட்டுப்பாடு தான் இருக்குது போலீஸ் இலாக்கா. அது பாருங்கள் எந்த மாதிரி நடக்குன்னு பாருங்கள். சிவகிரி போலீஸ் ஸ்டேஷனில், தென்காசி மாவட்டத்தில் இப்படியா? ஆ, யார் இருக்கா? யார் அந்த மாதிரி பண்ணுறது? உங்களுக்கு தெரியாமல் பண்ணிடுவாங்களா ஐயா? அதை பாருங்க ஐயா, என்னென்னு அதை பார்த்து விசாரித்து அந்த அதிகாரி மேலே உண்மையிலே வேலையை விட்டு தூக்குங்கய்யா. படித்த இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில், அவங்களுக்கு அந்த வேலையை கொடுங்க. அவன் நேர்மையாக இருப்பான், தமிழ்நாட்டு மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுறதுக்கு போராடுவாங்கய்யா. இந்த மாதிரி திருட்டு பயல்கள் மேலே நீங்கள் விட்டு விட்டீங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் அநியாயமாக கொள்ளடிப்பான்.
தமிழ்நாடு பாருங்க, ஒரு ஸ்டேஷனில் ஒரு போலீஸ் அதிகாரி நேர்மையாக இருக்கிறனால அவர் வந்து நடவடிக்கை எடுக்கிறாரு. அவர் வந்து பெரிய அதிகாரி கிடையாது, அவர் சாதாரண ஏட்டையா வேலை போல, நம்ம சாதாரண போலீஸ். அவர் டியூட்டி அவர் செய்கிறாரு. ஆனால் மேலே உள்ள அதிகாரிகள் செய்ய விட மாட்டாங்களே, அப்புறம் எப்படி என்ன பண்ணுறது? பதவியை விட்டு ராஜினாமா விட்டு நான் போகிறேன் அப்படின்றாப்புல. அந்த மணல் கும்பல் வந்து கடத்திட்டு போகிற அந்த மணல் கும்பல் இவர் மேலே கொலை மிரட்டல் எடுக்கிறாங்களாம். ஆ, இதெல்லாம் எங்கே என்ன ஒரு நியாயம்? ஆ, தமிழ்நாடு ரொம்ப மோசமான நிலைமைக்கு போய்கிட்டு இருக்குங்க. வருத்தமாக இருக்குது. என்ன சொல்கிறது? இது மேலே நடவடிக்கை எடுங்க ஐயா. தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களே, இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுங்க. நேர்மையான அதிகாரிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.